Hello beauties, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Skin வந்து எப்போவுமே நல்ல ஒரு Brightening நல்ல ஒரு கிளியராகவுமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் Skin வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு டைட்டாகவுமே வந்து உங்கள் face வந்து மாற ஆரம்பிச்சிடும். உங்கள் ஸ்கின்ல வந்து ஏதாவது பிளாக்னஸ் இந்த இல்லைன்னா கரும்புள்ளி இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening வச்சுக்கிறோம். உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து முல்தானி மட்டி வந்து எடுத்துக்கோங்க. இந்த முல்தானி மட்டி உங்கள் ஸ்கின்ல வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தக்காளி ஜூஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கர்ட் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து கர்டு ஒத்துக்காது அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு pack டைப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த pack வந்து டைப்க்கு வந்துருச்சு அப்படின்னாலே உங்கள் face இல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு pack ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கையுமே வந்து என்னோட face இல் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கோட ஃபுல் பெனிஃபிட்டையுமே வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த pack வந்து நம்ம ஸ்கின்ல எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த பேக்கை வந்து எவ்வளோ நேரம் நம்ம face இல் வச்சுருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலுமே வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மட்டி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். முல்தானி மட்டி வந்து உங்கள் தளர்ந்த ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு டைட்டனாக மாற்றி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸ் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உங்களோட நேச்சுரல் ஆயிலை மட்டுமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்ல ஒரு Brightening வச்சுக்கிறதுக்கும் இந்த முல்தானி மட்டி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி ஜூஸ் வந்து நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு பிரைட்னஸாக மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த தக்காளியோட ஜூஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு க்ளோயிங்காகவுமே மாற்றி கொடுக்கறதுக்கும் இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் இதில் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணியிருப்போம். தயிர் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening நல்ல ஒரு ஸ்மூத்தனாகவும் நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொடுக்கறதுக்குமே வந்து இந்த தயிர் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஹனி வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஹனி வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening மாற்றி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தனாகவும் நல்ல ஒரு க்ளோயிங்காகவும் வச்சுக்கிறதுக்கும் இந்த ஹனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்னோட டோனில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு யங்காக வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லேயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுற போகிறேன். இந்த பேக்குக்கு நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் ட்ரை ஆக டைம் கொடுத்தாலே போதும். நம்ம ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து இந்த pack வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் Skin வந்து ரொம்பவே தளர்ந்து இருக்குது அப்படின்னாலும் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு டைட்டனிங்காக மாற்றி கொடுத்துரும். உங்கள் ஸ்கின்ல ஏதாவது பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஈவன் டோனாக மாற்றி கொடுக்குறதுக்குமே வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக ட்ரை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டுட்டு வர்றதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து பார்க்கலாம். உங்கள் ஸ்கின்னோட கலரும் வந்து நேச்சுரலாகவே பிரைட்டன் ஆகுறத வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த பேக்கை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.